Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, வாட்டர் can மூடி வச்சு எப்படிலாம் வந்துட்டு நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த மூடி இவ்வளோ நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மூடியை தூக்கியே போட மாட்டோம். இதுக்கு மேலே இந்த வீடியோவில் ஒரு 13 டிப்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வாட்டர் can மூடி வந்து நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மெட்டல் பேங்கிள் வந்து நம்மக்கிட்ட பழசானது மெட்டல் பேங்கிள் இருக்கும். அந்த மாதிரி மெட்டல் பேங்கிளையும் நம்ம ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் எப்படி அழுத்துறனோ அழுத்தி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சைஸில் வந்ததுக்கப்புறம் கீழேருந்து அப்படியே மேலே மேலே வர மாதிரி அப்படியே பெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு இந்த ஷேப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல் ஷேப்பில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி வந்துட்டு சென்டராக பார்த்து பெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மூடியை வந்து அதுக்கு மேலே வச்சு நம்ம இப்போ ஒட்ட போகிறோம். நான் வந்து க்ளூ கன் யூஸ் பண்ணி தான் நான் ஒட்டுறேன். நீங்கள் வந்து எந்த மாதிரி க்ளூ வேணுனாலும் வச்சு ஒட்டிக்கோங்க. ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி க்ளூவாக பார்த்து நீங்கள் வந்து ஒட்டிக்கோங்க. இப்போ நல்லாவே அந்த வந்து சென்டராக பார்த்து அந்த மூடி வந்து சென்டராக பார்த்து நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டி விட்டதுக்கப்புறம் சென்டர்லேயும் நான் வந்து அந்த மூடியோட உள்பக்கம் சென்டர்லேயும் நான் வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கினா இந்த மாதிரி குட்டி பிளேட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து சென்டரில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கிறேன். ஒட்டினதுக்கப்புறம் இந்த மேலே வந்து இந்த ஆணியில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாம்பிராணி வைக்கிற ஒரு ஸ்டாண்டாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். பூஜா ரூம் இல்லாமல் வேறு இடத்துலையும் சாமி இருக்குது, அந்த இடத்துல நம்ம வந்து சாம்பிராணி வச்சா நல்லாயிருக்குங்கிற டைமில் இந்த மாதிரி செஞ்சு கூட நீங்கள் வந்து சாம்பிராணி வச்சு அந்த சாமிக்கு வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். நான் வந்து அதுக்கு மேலே கொஞ்சம் இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட்லாம் ஒட்டி டெக்கரேட் பண்ணி வேற ஒரு இடத்துல யூஸ் பண்ண போகிறேன். அது என்னன்றதை கடைசியில் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட் வந்து இதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவுமே வந்துட்டு இந்த மாதிரி க்ளூ கன்னை யூஸ் பண்ணி நான் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். பேக் சைடில் கொஞ்சமாக பத்தாமல் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு ஒட்டுனதுக்கப்புறம் அது மறைஞ்சிரும். இப்போ மேலே வந்து இந்த பேங்கிள் தெரியுது பார்த்திங்களா, அந்த இடத்துலையும் நம்ம வந்து ஒரு வேறு ஒரு கலரில் நான் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். க்ளூ அப்ளை பண்ணி அந்த இடத்துலையும் கிளிட்டர் ஷீட் வந்து ஒட்டிக்கலாம். இப்போ அங்கேயும் கிளிட்டர் ஷீட் ஒட்டுறதுக்கப்புறம் நம்மளுக்கு க்யூட்டான ஒரு ஸ்டாண்டு கிடச்சிருச்சு. இப்போ வந்து பேக் சைடில் வந்து நம்ம ஆணியை வந்து மாட்ட முடியாது, நம்ம என்ன கிளிட்டர் ஷீட் வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதனால் பேக் சைடில் இந்த மாதிரி டபுள் சைட் டேப் இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸ்டிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது எந்த இடத்துல நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துல ஒட்டிக்கலாம். இப்போ நான் வந்து எங்கே ஒட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் டோரில் இருக்கிற வாசக்காலில் தான் நான் வந்து ஒட்டிக்க போகிறேன். பேக் சைடில் இருக்கிற அந்த செல்லோ டேப்பை பிரிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டி விட்டுட்டோம்னா நம்ம இந்த மாதிரி சாம்பிராணி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயின் டோரில் எப்பயுமே ஊதுவர்த்தி தான் சொருகி வைப்போம். வாசக்காலில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேலே வந்து சாமி படம்லாம் ஒட்டியிருப்போம், அந்த சாமிக்கு வைக்கிற மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட்டும் ஒரு வாட்டர் can மூடியும் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த வாட்டர் can மூடிக்கு தகுந்த மாதிரி கிளிட்டர் ஷீட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் அந்த மூடியில் வந்து இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிறத எதையாச்சும் வச்சு சூடு பண்ணி இந்த மாதிரி ஹோல் போட்டு விட்டுக்கலாம். அந்த சைடில் வந்துட்டு ஹோல் போட்டு விட்டுக்கலாம்.
இப்போ வந்து ஹோல் போட்டதுக்கப்புறம் இந்த சைஸில் தான், இவ்வளோ சைஸ் இருந்தாவே போதும். இப்போ வந்து ஹோல் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மெட்டல் பேங்கிள் எடுத்து அதே மாதிரியே நம்ம வந்து நல்லா அமுத்திக்கலாம். ஒரு சைடு மட்டும், இந்த சைடில் மட்டும் நல்லா வந்துட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணி அமுத்தி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வர மாதிரி. அந்த சைடில் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. இப்போ உள் சைட்லேருந்து வெளிப்பக்கம் வர மாதிரி இந்த நம்ம அமுத்துனது பக்கம் அந்த ஹோல் வெளியே எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து இந்த மாதிரி ஊக்கு மாதிரி வளைச்சி பெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மேலே பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் பாட்டிலோட மிடில் இருக்குது பார்த்திங்களா, அந்த இது வந்து அந்தளவுக்கு விரிஞ்சிருக்கிற மாதிரியே இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அந்த இடம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணி நம்ம வந்து அந்த கேன் மூடியிலேயே வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். அந்த ஹோல் நம்ம வந்துட்டு இந்த சொருகணும் பார்த்திங்களா, அந்த ஹோல்லையும் நம்ம வந்து நல்லா அந்த க்ளூவை போட்டு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆடாமல் லைட்டாக கூட ஆடாமல் இருக்கிற மாதிரி அந்த க்ளூவோட அந்த ஓட்டையோட இதுலேயுமே நமக்கு வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். மூடியோட மேல் பக்கத்துலேயும் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி நம்ம கட் பண்ணி வச்ச இந்த கிளிட்டர் ஷீட்டையும் இந்த மாதிரி மேலே வந்துட்டு ஒட்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு நீட்டாக வந்து கடையில் வாங்குகிற ஊக்கு மாதிரி நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேக் சைடில் வந்து டபுள் சைட் டேப் வந்து கட் பண்ணி பேக் சைடில் நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து இந்த டபுள் சைட் டேப் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கினோன்னா நம்ம நல்லாவே வெயிட் தாங்கும். இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பரான ஒரு ஹூக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நார்மலாக கடையில் வாங்கினா என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுமோ அது எல்லாமே இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மூடி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் இந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பின் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, இந்த மாதிரி பின்னும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம சொருகிட்டு அந்த கிளாத் மேலே வச்சு யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கழட்டி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் மிஷின் மேலேயே வைப்போம். அடுத்த டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது கை தவறி கீழே விழுந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த ஃபஸ்ட்டே இந்த பின்னெல்லாம் வந்து இந்த கேன் மூடிக்குள்ளே நம்ம போட்டு வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எடுத்து கூட அதில் வந்து சொருகி நம்ம வந்து நீட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து கை தவறி கீழே விழுகவே விழுகாது. நம்ம இதுக்குள்ளாரே போட்டு நம்ம டக்குன்னு எடுத்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். டோரில் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, நம்ம போய் சுவரில் வந்து இடிக்காமல் இருக்கிறதுக்காக. அது வந்து இந்த மாதிரி போய் இடித்து இடித்து இந்த மாதிரி அப்படியே வளைஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி டைமில் இந்த வாட்டர் can மூடிக்குள்ளே வந்து பஞ்செல்லாம் உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் நல்லாவே உள்ளே வந்துட்டு பஞ்சு நிறையா வச்சுட்டு இந்த இது இருக்கும் பார்த்திங்களா, அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். நம்ம வந்து ஸ்ட்ராங்காக வந்துட்டு ஒட்டுற மாதிரி ஏதாச்சும் க்ளூ வச்சு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா வால்க்கும் எந்த டேமேஜும் இருக்காது, வந்து டோருக்கும் எந்த டேமேஜும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸும் இந்த மாதிரி 3 வந்துட்டு மூடியும் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த 3 மூடியுமே உள்ள பாக்ஸுக்குள்ளே வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி செட் ஆகிற மாதிரியான பாக்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த மூடியில் நான் வந்து உளுத்தம்பருப்பு வந்து ஒரு இதில் போட்டுக்கிறேன்.
அதுக்கப்புறம் ஒரு இதில் வந்து கடலை பருப்பு வந்து போட்டுக்கிறேன். இன்னொரு இதில் பார்த்திங்கன்னா கடுகு வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து மூணுமே வந்து போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து குட்டியாக ஒரு அஞ்சரை பெட்டி மாதிரி கிடச்சிருச்சு. இப்போ நம்ம தாளிக்கும் போது நம்மளுக்கு மெயினாக இதுதான் நம்மளுக்கு தேவைப்படும். இது வந்து அஞ்சரை பெட்டி அப்படி இல்லாமல் இருக்கிற டைமில் இந்த மாதிரி வந்துட்டு குட்டியாக போட்டு வச்சுட்டிங்கன்னா தாளிக்கும் போது டக்குன்னு ஓப்பன் பண்ணி எடுத்து தாளிச்சிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். அதுக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிற இந்த மாதிரி பிளேட் ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணியை இதுக்கு மேலே வச்சோம்னா நம்ம வந்துட்டு சாமி கும்பிட்ற டைமில் இந்த மாதிரி பற்ற வச்சு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த டைமில் இதெல்லாம் ஃபுல்லாக எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக அதுக்கு சுற்றியுமே வந்து கீழே விழுந்துடும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து பெரிய ஒர்க்காக இருக்கும், தொடச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி மூடி வந்துட்டு சென்டரில் வந்து அப்படியே வச்சோம்னா நம்மளுக்கு வந்து நிற்காது. அந்த சென்டரில் வந்து ஒரு பொட்டு மாதிரி அந்த இதுவே வந்து இருக்கும். அதை வந்து நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு சுரண்டி எடுத்துட்டு சென்டரில் வந்து அந்த பிளேட்டை வச்சு இந்த மாதிரி சாம்பிராணி வச்சு விட்டு பற்ற வச்சு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே அந்த டஸ்ட்லாம் கொட்டுனா கூட அந்த மூடியிலேயே நம்மளுக்கு வந்து கலெக்ட் ஆகிக்கும். நம்ம வந்து எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கேனில் வந்து இந்த சைடு வந்து பிச்சா இந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதை தான் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து எடுத்து இந்த மாதிரி குட்டியாக ஒரு பீஸாக நான் வந்து எடுத்துக்கிறேன். கட் பண்ணி அதை வந்து சர்க்கிள் ஷேப்பில் வந்து வர மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். சர்க்கிள் ஷேப்பில் வரல அப்படிங்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து பென்னோ பென்சிலோ வச்சு மார்க் பண்ணிவிட்டு சர்க்கிளாக அதுக்கப்புறம் அதை வச்சே வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் சென்டரில் வந்து இந்த மாதிரி பென் வச்சோ இல்லை ஏதாச்சும் ஊசி வச்சோ வந்து இந்த மாதிரி நடுவில் வந்து ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. கம்மலுக்கு பேக் சைடில் டைட்டாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு இது மாதிரி யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி கூட நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கும் போது நம்ம வந்து நார்மலாக வந்து ஃபேன்சி கம்மல்லாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேக் சைடில் போடுற இதாக கூட வந்துட்டு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த ஹோல் போட்டுக்கிட்டோம்னா நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மூடியும் ஒரு சந்தன கட்டியும் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து லைட்டாக வந்து வாட்ரு ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து சந்தனம் வந்து கரைச்சி வைக்கிற ஒரு பவுலாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இதை. அதுக்கப்புறம் இன்னொரு மூடியில் வந்து இந்த மாதிரி குங்குமத்தை வந்து கொட்டி வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து சாமி ரூமில் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்துட்டு நீட்டாக வந்துட்டு சாமி கும்பிடும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே யூஸாக இருக்கும். இன்னொரு இதில் வந்து ஒயிட் நீரையும் நம்ம வந்துட்டு கொட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து வேஸ்ட்டாக வந்துட்டு பாக்ஸ் இல்லாமல் மூடி மட்டும் நம்மக்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி மூடியில் கூட இந்த மாதிரி மூணையும் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி நம்ம சாமி ரூமில் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மூடியும் அதுக்கப்புறம் சோஃபாவோட இரும்பு சோஃபா அந்த மாதிரி தான் நான் இப்போ வந்து எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா கீழே அந்த கால் வந்து கொஞ்சம் ரொம்ப பழசானதுக்கப்புறம் அந்த இரும்பு வந்து கொஞ்சம் துருப்பிடிச்சி கொஞ்சமாக கிழிக்கிற மாதிரிலாம் வந்துடும். அந்த மாதிரி டைமில் வந்து கீழே தரையும் டேமேஜ் பண்ணும். நம்ம நடக்கும்போது தெரியாமல் நம்ம காலில் பட்டுச்சுனாலும் கிழிச்சு விட்டுரும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அடியில் வச்சு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். கட்டிலுக்கு கூட, இரும்பு கட்டிலுக்கு கூட யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 10 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு 7 மூடி தான் நான் எடுத்திருக்கேன். அது 7 மூடியுமே இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம், சர்க்கிள் ஷேப்பில் வர மாதிரி. அப்புறம் இந்த மாதிரி ஸ்டேப்லர் வந்து வச்சு இந்த மாதிரி அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து நம்ம எப்படி ஆர்டரில் அடுக்கி வச்சோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு வச்சு பிடிச்சி இந்த மாதிரி ஸ்டேப்லர் பின் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக சர்க்கிளுக்குமே வந்து பண்ணதுக்கப்புறம் சென்டரில் இருக்குது பார்த்திங்களா, அதோடு சேர்த்து சேர்த்துமே எல்லாத்துக்கும் வந்து பின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து க்யூட்டான நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்கனைசர் வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி கம்மல், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஏர் பின்ஸு, அதுக்கப்புறம் சேஃப்டி பின்னு, அதுக்கப்புறம் நெயில் கட்டரு, நம்மக்கிட்ட எது மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டியாக எல்லாம் ஒரே இடத்துல இருந்தும் டக்குன்னு நம்மளுக்கு தேவைப்படுங்கிற மாதிரிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிளில் அந்த மாதிரி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக வந்துட்டு நம்ம மறுபடியும் கொண்டு போய் வைக்கும் போது நீட்டாக வச்சுருவோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 11 பார்க்கலாம். அதுக்கு இதே தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஆரி ஒர்க் பண்ணுறவங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ்லாம் வந்துட்டு ஒரே இடத்துலையே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு ஐடியா வந்துட்டு ஐடியாவை வந்து பண்ணி பண்ணி தான் நம்ம எப்படி ஸ்டோன் ஒர்க்கு அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் எல்லாமே ஒரே இடத்துலையே இருக்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு விசிபிளாக இருக்கும். நம்ம வந்து பார்த்து எது வைக்கலாங்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 12 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி அதே தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அது எல்லாத்துலேயுமே வந்து வாட்டர் ஊற்றி நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்து ஐஸ் ட்ரேவாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஐஸ் ட்ரே உடஞ்சி போச்சு அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா நம்ம நார்மலாக இந்த ஐஸ் க்யூப் வந்து எது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோமோ அது எல்லாத்துக்குமே நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நார்மலாக நம்ம வந்து ஃபேஸ்க்கெல்லாம் நம்ம வந்துட்டு ஐஸ் க்யூப் வந்துட்டு வச்சு இது பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கூட நம்ம வந்து இது மாதிரி தனியாக ஒரு சிங்கிள் பீஸ் உள்ளே தூக்கி வச்சு கூட நம்ம வந்து ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து கூட ஐஸ் க்யூப்பை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 13 பார்க்கலாம். அதையே தான் நான் வந்து எடுத்திருக்கேன். கலர் பேலட்டாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கலர் வந்து அதில் ஊற்றி கொடுத்துட்டு ஒரு ப்ரஷ்ஷு கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து வாட்டர் கலராக கூட யூஸ் பண்ணிக்குவாங்க குட்டீஸு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தூக்கி போடுற மூடி வச்சு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயம் நம்ம வந்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.